இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற எல்லா பொருளும் முன்னாடி யாராவது ஒருத்தரால் கண்டுபிடிக்கப்பட்டது தான். அப்படி அத்தனை கண்டுபிடிப்புகளுக்கும் பின்னாடியும் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும். அதை தான் இனி வர்ற வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். இது உலகை மாற்றிய கண்டுபிடிப்புகள் வீடியோ நம்பர் ஒன். நாம் தினமும் பயன்படுத்தக்கூடியது Tooth Brush. முன்னாடி காலத்தில் நம்ம வேப்பங்குச்சியை வச்சு பல் துலக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ வேப்பங்குச்சி அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியலை. எல்லார் வீட்லேயுமே Tooth Brush அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம தினசரி பயன்படுத்திக்கிட்டே இருக்கோம். ஸோ பல் தேய்க்கிறது அப்படிங்கிறது நம்மளோட அன்றாட ஒரு நிகழ்வாகவே மாறி போயிடுச்சு. அதுவும் டூத் ப்ரஷ்ஷில் பல் தேய்க்கணும் அப்படிங்கிறது விதவிதமான ஸ்டைலில் விதவிதமான கலரில் எத்தனையோ டூத் பேஸ்ட் இப்போ தயாரிக்கப்பட்டாலும் முதன் முதல்ல அந்த Tooth Brush அப்படிங்கிறத கண்டுபிடிக்கப்பட்டதுக்கு பின்னாடி ஒரு சின்ன கதை இருக்குது. ஸோ அதை இப்போ நாம் பார்ப்போம். இந்த Tooth Brush அப்படிங்கிறத ஒரு சிறை கைதி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கிறத கேட்கவே சுவாரஸ்யமாக இருக்கும். வில்லியம் ஆர்டிஸ் என்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு ஒரு போராட்டம் பண்ணதுக்காக சிறையில் அடைக்கப்படுறார். எப்போவுமே இயல்பாகவே அவரோட குணம் எப்படின்னா சுறுசுறுப்பாக இருப்பாராம், ஏதாவது ஒரு விஷயத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஸோ புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்குள்ளே எப்போவுமே இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அவரை பிடிச்சி சிறையில் அடைச்சிட்டாங்க. சிறைச்சாலைக்கு போனாலும் அந்த மனுஷன் சும்மா இருக்கலை, அங்கேயும் போய் கண் ஏதாவது கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஸோ அந்த காலத்தில் பல் தேய்க்கிறதுக்கு கிளிசல் துணிகளை தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த துணியை வச்சு பல் தேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கு. அப்போது சிறைச்சாலையில் கொடுக்கப்பட்ட அசைவ உணவில் உள்ள ஒரு எலும்பு துண்டை தனியாக எடுத்து வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் சிறை பாதுகாவலர்கிட்ட ஒரு சில மிருகத்தோட ரோமங்களையும் வாங்கி வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கயிறு எடுத்து அந்த மிருகத்தோட ரோமங்களை ஒன்றா இணைச்சி அந்த எலும்பு துண்டில் ஒரு சின்ன ஓட்டை போட்டு அதை இணைச்சி முத முதல்ல பல் தேய்க்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அதுதான் உலகத்திலேயே முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட Tooth Brush. அதுக்கப்புறம் சிறைச்சாலையை விட்டு வெளியே வந்த மனுஷன் அந்த டூத் ப்ரஷ்ஷை மிகப்பெரிய அளவில் ப்ரொடக்ஷன் பண்ணி சேல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. ஸோ அதுதான் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற விதவிதமான டூத் ப்ரஷ்ஷுக்கு அடித்தளம் விட்டது. அவர் கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்ட நூறு வருஷத்துக்கு அப்புறம் டூத் பேஸ்ட் அப்படிங்கிற ஒன்று மிகப்பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சுது. அந்த காலத்தில் அதிகமாக கண்ணாடி பாட்டில்களில் தான் டூத் பேஸ்ட்டை வச்சு இந்த டூத் ப்ரஷ்ஷை வச்சு தான் பல் துலக்கியிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்களா? இன்னும் நிறைய நிறைய கண்டுபிடிப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம tamil thoughts Facebook பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம tamil thoughts பேஜில் தினமும் காலையில் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் போஸ்டரும் நைட்டு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரியும் வேணும் அப்படின்னா நான் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் பண்ணுங்கள். தினமும் கட்டணம்ங்கிறது ஒரு ரூபா மட்டும்தான். தினம் நீங்கள் ஒரு ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கு உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இல்லை டெலகிராம்லேயோ ஒரு மோட்டிவேஷ்னல் போஸ்டர் வரும். அதுக்கப்புறம் நைட் ஒரு நைன் ஓ கிளாக் ஒரு மாரல் மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி வரும்.